நான் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் மேற்பான கிராமத்துலேருந்து ராஜகுரு பேசுகிறேன். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது என்னென்னா, கல்லணை கால்வாய் வந்து புனரமைக்கும் பணியை வந்து பொதுப்பணித்துறை தனியார் மூலமாக நடத்திட்டு இருக்காங்க. இந்த கால்வாயுடைய மொத்த நீளம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு கிலோமீட்ரு. இது வந்து திருச்சி வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து முப்பத்தி ஒம்பது கிலோமீட்டரும், தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து நூற்றி நாலு கிலோமீட்டரும் தான் அந்த தண்ணி பாயுது. இந்த ஆறு மட்டும் இல்லைன்னா நம்ம கிராமம் எப்போது கந்தக பூமி ஆயிருக்கும். இந்த நம்ம ஊரோட நிலத்தடி நீர் மட்டம் வந்து குறையாம இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த ஆறும் இந்த ஆறால் நிரம்புற குளங்கள் தான் காரணம். இப்போ இந்த ஆறு கட்டி வந்து ஒரு எண்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, அதனால் கரையெல்லாம் வந்து பலவீனம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது கோடி ஒதுக்கி தான் அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அது போயிட்டுருக்குது. இப்போ இந்த கரையை பலப்படுத்துனாலேயோ இல்லை பாலம் புதுசாக போடுறனாலேயோ மதகு புதுசாக அமைக்கிறனாலேயோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நடுப்பகுதியில் காங்கிரீட்டு போட்டு தண்ணியை வந்து கடலுக்கு கொண்டு போகிறது தான் பிரச்சனையே. இது வந்து கண்டிப்பாக வந்து நிலத்தடி நீர் மட்டத்தை வந்து செயற்கையாக தடுக்கிற விஷயம். இது வந்து எண்பத்தெட்டு வருஷமாக வந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டருமே வந்து வெறும் தரையில் தான் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அதனால் நிலத்தடி நீர் மட்டம் வந்து இந்த நூற்றி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் உள்ள ஊர்களுக்குமே வந்து பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நம்ம ஊரில் வந்து இரநூத்தம்பது அடியில் வந்து தண்ணி வருது, தண்ணி வந்து இப்போ ஆழ்துளை கிணறுல வந்து தண்ணி வருது அப்படின்னா அந்த ஆறும் அந்த குளங்கள் தான் காரணம். ரெண்டு வருஷத்துக்கு வந்து இந்த ஆறில் தண்ணி வராமல் தொடர்ந்து வந்து ரெண்டு வருஷத்துக்கு தண்ணி வராமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஊரில் நீர் மட்டம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மேலே கண்டிப்பாக போயிடும். ஸோ அதனால் வந்து இது எப்படின்னா இந்த காங்கிரீட் அமை அமைச்சா வந்து கண்டிப்பாக நிலத்தடி மட்டம் உயரவே உயராது. அதுவும் பார்த்திங்கன்னா தரையிலேருந்து ரெண்டு அடிக்கு வந்து கிராவல் போட்டு அதை ரோலர் ஓட்டி அதுக்கு மேலே காங்கிரீட் வச்சு ரெண்டு இன்ச்சி பைப்பை வந்து வச்சுருக்காங்க ஒரு இருபது அடி இருபது அடி தூரத்தில். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து அடைச்சி தான் இருக்குது. ஸோ அதில் வந்து நிலத்தடி மட்டம் கண்டிப்பாக உயர வாய்ப்பே இல்லை. இது நம்மோட பிரச்சனை மட்டும் இல்லை, நம்ம சந்தையோட பிரச்சனை. இது நான் பேசுகிறது வந்து நம்ம ஊருக்காக மட்டும் பேசலை, நூற்றி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் உள்ள ஊர்களுக்கோட நிலத்தடி நீர் மட்டத்துக்காக தான் பேசுகிறேன். ஸோ இந்த பிரச்சனையை வந்து எல்லோரும் கொண்டு போங்க, தெரியப்படுத்துங்க. இந்த பிரச்சனையை வந்து எப்படி தீர்க்கலாம்னு சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள் இந்த விஷயத்தை கையெடுக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காவிரி ஆறை வந்து கீழே வந்து மோல்டிங் போட்டாங்கன்னா நிலத்தடி நீர் மட்டம் உயரத்துக்கு வழியே இல்லை. அதில் ஒரு பெரிய ஆபத்து. நீர்மட்டம் நிலத்தடி நீர் மட்டம் குறைஞ்சதுன்னா இந்த பகுதியில் உள்ள ஆழ்குழாய் கிணறுலாம் தண்ணி இல்லாமல் போயிடும். அதனால் வந்து பெரிய ஆபத்து இருக்குது.